வணக்கம் நண்பர்களே, என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். முதல்ல தெய்வ கடாட்சத்தில் உள்ள நேயர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் ஷேர் பண்றீங்க அப்படிங்கிறதையும் என்னால் உணர முடியுது, அதற்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். இது எல்லாத்துக்கும் மேல சமீபத்தில் வெளியிட்ட குணசீலம் திருக்கோவிலினுடைய வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் குணசீலம் கோவிலுக்கு போறதுக்கு உண்டான வழியையும், குணசீலம் கோவிலுக்கு நடந்து கொண்டிருக்கிற திருப்பணிகளுக்கு கும்பாபிஷேகம் அடுத்த வருஷம் நடக்க போகுது, அந்த திருப்பணிகளுக்கான நன்கொடையை நாங்கள் செலுத்தணும்னு ஆசைப்பட்டு நீங்க கேட்குறீங்க அப்படிங்கிறதும் தெரியுது. இன்னும் சொல்ல போனா அந்த திருப்பணிக்கு ஒரு ரூபாய் நீங்கள் உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு கோடி பலன்களை தரக்கூடிய அளவுக்கு பிரசன்ன வெங்கடாசலபதி நமக்கு அருட்கடாட்சித்து தருவார்ங்கிறதுல எள் முனையளவும் கூட எனக்கு சந்தேகமே இல்லை. அப்படி ஒரு வரப்பிரசாதி தான் திருச்சி குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப அந்த சிலிர்ப்போட நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவையும் கூட அந்த கோவிலினுடைய பரம்பரை அறங்காவலராக திகழ்கிற அந்த இறை சேவையே மக்கள் பணி சேவை, மக்கள் பணி சேவையே இறைப்பணி சேவை, அருட்சேவையே என் ஆயுசு முழுக்க உண்டான சேவைன்னு செயலாற்றி கொண்டிருப்பவர் தான் பிச்சுமணி ஐயங்கார். இந்த பிச்சுமணி ஐயங்கார் தான் அவ்வளவு ரசிச்சு ரசிச்சு அந்த கோவிலுக்கு அவ்வளவு திருப்பணிகளை செஞ்சிட்டு இருக்கிறார். இப்பவும் பலவிதமான முறையில திட்டமிடல்கள்லாம் செய்து இந்த கோவில்களுக்கு உண்டான திருப்பணியை ரொம்ப கர்ம சிரத்தையா செய்துட்டு இருக்கார். அவரெல்லாம் என்ன புண்ணியம் செய்திருக்கிறாரோ அந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் இன்னைக்கு பொலிவுற்று ரொம்ப எல்லாருக்குமே தெரிந்த ஒரு கோவிலாக வளர்ந்து கொண்டிருக்குனாக்க அப்படி ஒரு விஷயம். நடிகர் மேஜர் சுந்தரராஜன் இந்த கோவிலுக்கு மாதந்தோறும் வந்த காலங்கள் எல்லாம் கூட உண்டு. மேஜர் சுந்தரராஜன் அவர்களை நான் ஒரு முறை சந்திச்சு பேசினப்ப கூட, நான் உங்களை குணசீலம் கோயிலில் பார்த்தேன் சார் அப்படின்னு. குணசீலம் எனக்கு குலதெய்வ கோயில் மாதிரி, எனக்கு இஷ்ட தெய்வம் மாதிரி, ஆமாம் என்னோட ஃபேவரட் டெம்பிள் அது அப்படின்ற மாதிரி மேஜர் சுந்தரராஜன் சார் கூட பதிவிட்டிருந்தார் என்கிட்ட பேசும்போது. அந்த அளவுக்கு அவர் அடிக்கடி வருவார். இன்னும் அவர் மட்டும் இல்லாம நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள், நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள், வெளிநாட்டில் உள்ள ஐயங்கார் சமூகத்தை சேர்ந்த படித்து பெரிய பட்ட வேலையில இருக்கிற உத்தியோகத்தில் இருக்கிற இளைஞர்கள்னு நிறைய பேர் அந்த கோவிலுக்கு வந்துட்டு போறத நான் சக்தி விகடன் பத்திரிகையில உதவி பொறுப்பாசிரியராக இருந்த காலத்திலிருந்தே பார்த்துட்டு இருக்கேன். இந்த வீடியோவிலையும் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அந்த ட்ரஸ்டினுடைய அந்த பேங்க் டீட்டெயில்ஸையும் பிச்சுமணி ஐயங்கார் அவர்களுடைய தொலைபேசி எண்ணையும் இதில் நான் வச்சிருக்கேன். என்னுடைய நம்பரையும் இதில் நான் இணைச்சிருக்கேன்.
அந்த திருச்சியிலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர்ல இருக்கு குணசீலம் பெருமாள் கோவில். அந்த குணசீலம் பெருமாள் கோவில்ல சமீபத்துல திருப்பணியினுடைய தொடக்க விழாவானது ரொம்ப பிரமாண்டமான முறையில, பிரமாதமான முறையில, சீரிய முறையில, செம்மையான முறையில நடந்தது. ஆளுநர் ரவி அவர்கள் அந்த பூஜையில வந்து கலந்துக்கிட்டு எல்லாம் பண்ணி நூல் வெளியீட்டு விழாவிலிருந்து சம்ரட்சண சம்ரோட்சணம் அதற்கு உண்டான திருப்பணிக்கு உண்டான ஆரம்ப கட்ட வேலைகளை முடுக்கி விட்டதிலிருந்து எல்லா நிகழ்வுகளும் சிரமேற்கொண்டு நடந்தது, ஸ்ரத்தையாக நடந்தது. சீரும் சிறப்புமா இப்ப பணிகள் தொடங்கப்பட்டு நடந்துட்டு இருக்கு. அமெரிக்காவிலிருந்து சமீபத்துல நான்கு நாட்களுக்கு முன்னாடி கூட ஒரு அன்பர் எனக்கு வாட்ஸ்அப் காலில் வந்தார். யார் அது, இந்த மாதிரியான வெளிநாட்டு காலெல்லாம் நம்ம எடுக்காதீங்க அப்படின்னு ஒரு நாளைக்கு பத்து ட்ராய் மெசேஜ் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஆனா இதை பத்திலாம் நான் பயப்படுறது இல்லை. மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம்ங்கிற மாதிரி என் அக்கௌண்ட்ல ஏதோ ஒன்றரை லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா இருந்தா தானே நான் பயப்படுறது. நம்ம கணக்கில் இருக்கிறது நூத்தி எண்பது ரூபாயோ நானூத்தி ஐம்பது ரூபாயோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நபருக்கு பேசுறேன். அவர் பேரு விஜயராகவன் அப்படிங்கிற பேர். அந்த விஜயராகவன்கிறவருக்கு இங்க திருவல்லிக்கேணி தான் பூர்வீகமா. திருவல்லிக்கேணியில இருந்துட்டு படித்து வளர்ந்து இன்னைக்கு மாதம் இரண்டு லட்சம் ரூபாயோ மூன்று லட்சம் ரூபாயோ சம்பாத்தியத்துல அமெரிக்காவில் ஏதோ ஒரு மாகாணத்துல அவர் வேலை பார்க்கிறாராம். அவருக்கு கிட்டத்தட்ட வயசு ஐம்பத்தி இரண்டு ஆறு. கிட்டத்தட்ட அங்கே கிரீன் கார்டு வாங்கி சிட்டிசன்ஷிப்பாவே அவர் அங்கே ஆயிட்டாராம். இப்ப இந்த கோவிலுக்கு நான் திருப்பணி செய்யணும், குணசீலம்ங்கிற கோவிலுக்கு நான் திருப்பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அப்ப அவர் வந்து நான் இந்த இந்த நம்பர்ல நீங்க பேசிக்கங்க அப்படின்னு நான் நம்பரை சொல்லி பேங்க் டீட்டெயில்ஸையும் நான் அனுப்பிச்சு வச்சேன். அவர் என்ன பண்ணினாரு, எவ்வளவு கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரியல. ஒன்னே ஒன்று தான், இப்படியான ஒரு கும்பாபிஷேக திருப்பணிக்கு ஒரு செங்கல் கொடுத்தாலும் புண்ணியம் தான். ஒரு செங்கல் கொடுத்தாலே ஒரு நூறு புண்ணியம் கிடைக்கும்னா ஆயிரம் செங்கல் கொடுத்தா எவ்வளவு புண்ணியம், லட்சம் செங்கல் கொடுத்தா எவ்வளவு புண்ணியம், ஒரு சந்நிதியவே நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எவ்வளவு புண்ணியம். ஐந்து அடுக்கு ராஜகோபுரம் கட்டுறீங்களா, நான் அதுல ஒரு அடுக்குக்கு உண்டான செலவை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு புண்ணியம். எல்லாத்தையும் கணக்கெடுத்து பாருங்க. நாம ஒரு ரூபாய் புண்ணியம் செய்தால், ஒரு ரூபாய் ஒருவருக்கு தானமாக செய்தால் நமக்கு அது நூறு மடங்காக பல்கி பெருகும். ஒரு முறை காவிரியில் முங்கி எழுந்தாலே நம்மளுடைய மூணு ஜென்ம பாவம் தீருங்கிறாங்க. கங்கையில ஒரு தடவை முங்கி எழுந்தாலே ஏழு ஜென்ம பாவங்கள் தொலையுங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில குணசீல மகரிஷியால திருப்பதி வெங்கடாஜல பெருமாளே இங்க வந்து அமர்ந்து இங்க ஆட்சி பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கிறார் செங்கோலோட. அப்படின்னா அந்த திருச்சியில இருக்கிற குணசீல மகரிஷியால் இங்கு அழைத்து வரப்பட்ட அந்த திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய மகிமையையும் மகத்துவத்தையும் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நாம புரிஞ்சுக்கணும்.
இன்னும் சொல்ல போனா மனசு என்னன்னே தெரிலங்க, டல்லா இருக்கு, மனசே சரியில்லை, மனசு குழப்பமா இருக்கு, மனசுல ஒரு பதட்டம் இருக்கு, மனசுல ஒரு பயம் இருக்கு, மனசு கேசமா இருக்கு, மனசு கவலையா இருக்கு, மனசுல ஒண்ணுமே புரியல, யார் நல்லவன்னு தெரியல, யார் கெட்டவன்னு தெரியல, மனசு ஒரே வருத்தத்திலேயே அழு அழுத்தி கிடக்கு. இதை செய்யலாமா சரியா, இதை செய்யலாமா, ஐயோ இது தப்பா, இப்படிலாம் இருக்கிறேன்னு சொல்லி இங்கு மனசை குற்றம் சொல்லி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற, மனசோடு குமைந்து போராடி கொண்டிருக்கிற மனிதர்கள் அத்தனை பேரும் வணங்க வேண்டிய தெய்வமாக நிற்பவர் தான் குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள். நம் மனசை லேசாக்கும், நம் மனசுக்கு மயிலிறகா இருப்பார். நம் மனசு அந்த செங்கோல் இருக்கே, அந்த மனசு நம்ம நமக்கு யாருக்குமே தெரியாம நம்ம தப்பு பண்ணியிருப்போம். ஒரு குற்ற உணர்ச்சி ஒண்ணு, ஐயோ யாருக்குமே தெரியல, ஆனா எனக்கு தெரியுமே நான் செஞ்ச தப்பு, ஐயோ இப்படி தப்புட்டுமே, ஐயோ இப்படி தப்புட்டுமே, பெருமாளே பிரசன்ன வெங்கடேச பெருமாளே நான் இப்படி தப்புட்டப்பா, நீதான்ப்பா என் மனசே அல்லாடிட்டு இருக்கு, காப்பாற்றணும் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் காப்பாற்றணும். நான் இப்படி ஒருத்தங்கிட்டேருந்து பத்து ரூபா திருடிட்டப்பா, பெருமாள் காப்பாற்றுவான், மன்னிச்சு விட்டுருவோம், குணசீலம் பெருமாள் உங்களை மன்னிச்சு விட்டுருவோம். அப்படிப்பட்ட பிரத்யட்ச தெய்வம் பெருமாள், குணசீலம் பெருமாள், குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இந்த கோவில்ல இப்ப அந்த திருப்பணிக்கான வேலைகள் துரிதமா நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பதியில இந்த திருப்பணியில நீங்களும் பங்கெடுத்துக்கணும். உங்க மனசு லேசாகும், உங்க மனசுல இருக்கிற குழப்பங்கள் விலகும். இன்னும் சொல்ல போனா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்றோம், பைத்தியம் ஆயிட்டான் அவ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களை கூட குணமாக்கக்கூடிய கோவில் அது. அங்க நிறைய பேர் தங்கி இருந்து குணமாகி சென்றவர்கள் பற்றி பல கதைகள் இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு சொன்னாக்க அப்படி குணமாகி சென்றவர்களை வந்து நம்ம கொஞ்சம் அது வந்து வருத்தப்பட வைக்கிறதா. இன்னும் சொல்ல போனா அப்படியா இந்த கோவில்ல தான் உங்க பொண்ணு இருந்து இப்ப குணமாயிட்டாளா அப்படிங்கிறத எல்லாரும் ஆச்சரியமா கேட்பாங்க. அந்த கோவிலுக்கு முன்னா அந்த கோவிலுக்கு செல்வதற்கு முன்னாடி ஒரு மனநிலை, அந்த கோவில்ல இருந்து ஒரு மனநிலை, அந்த கோவிலிருந்து தெளிந்த மனநிலை. அது வரைக்கும் நான் அந்த கோவிலில் தான் இருந்தேன், தங்கி இருந்தேன், தீர்த்தத்தை பருகினேன், பெருமாளை தரிசித்தேன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஒரு நல்லதொரு மனநிலைக்கு நம்மளை கொண்டு வந்து தருவார். ஒரே வரியில சொல்லணும்னா நம்ம மனசுலையும் புத்தியிலையும் மூளையிலையும் இருக்கிற ரிப்பேரான சமாச்சாரங்களை சரி பண்ணி சீர்படுத்தி தரவர் தான் குணசீலம் பெருமாள். அந்த திருப்பணிக்கு உங்களால முடிஞ்சது என்னவா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல அந்த விஜயராகவன்கிற ஒரு ஐயங்கார் பேசினாரே, அவர் மாதிரி எத்தனையோ பேர் இந்த உலகத்துல எந்தெந்த மூலையிலெல்லாமோ இருக்கீங்க. உங்களுக்கு பேரு பெருமாளா இருக்கலாம், ஸ்ரீனிவாசனா இருக்கலாம், வெங்கடேஷா இருக்கலாம், நாராயணனா இருக்கலாம், என்ன மாதிரி திருநாமங்களா இருக்கலாம். ஏன் சிவனுடைய திருநாமங்களை கூட உங்களுக்கு வச்சிருக்கலாம். அவர்கள் அத்தனை பேரும் இந்த கோயிலுடைய திருப்பணிக்கு ஒரு ரூபாயாவது அனுப்பும். உங்களுடைய கைங்கரியம் அந்த ஒரு ரூபாயாகவாவது இருக்கட்டும். உங்களுடைய இந்த வாழ்க்கையை சரிவர சீர் பண்ணி கொடுத்துருவார் பெருமாள். பிரசன்ன வெங்கடாஜலபதியே, உன் திருவடி சரணம். உன் செங்கோல் இந்த பரிபாலனம் செய்து இந்த தேசத்தை செம்மையுறச் செய்யட்டும். ஓம் நமோ நாராயணா. நமஸ்காரம்.